இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து பார்ப்போம் என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. நல்லா வந்து மார்க்கெட் கூட்டமாக இருக்கு இந்த வாரம். நிறைய வந்து கிடாரிங்க வந்து இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து ஹெச்எஃப் ஜெர்சி அப்படியே வந்து சின்ன கன்றுலேருந்து பருவுகிற ஸ்டேஜ் வரைக்குமே வந்து பார்ப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். நல்லா இதுங்களா ஜெர்சி கிடாரிங்க நல்லா வந்து மீடியமாக ரெண்டும் இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய கிடாரிங்க தான். ரெண்டு சூப்பராக இருக்கு. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. இது ரெண்டும் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது ரெண்டும் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பதினெட்டுயா? பதினெட்டரை ஜோடி. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
எல்லாம் ஒரு மூணு நாலு மாதத்து கன்று தான்.
ஆஹா, நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம்,
எந்த ஊர்? எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் மன்னார்குடி.
ஆஹா, ரெகுலராக இங்கே எப்பயும் வருவீங்க வாரம் வாரம்? சரி சரி. ஸோ ரெண்டும் வந்து ஆஹா சரி சரி.
நம்ம ஊர் தான்.
வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடியது ரெண்டுமே வந்து ஒரே ரேட்டில் இருக்குங்க. பேசி ஏதோ வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஜெர்சி வந்து போட சொல்கிறீங்க. இதுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மீடியம் சைஸும் வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடியதான். பேசி ஏதோ அனுசரித்து வந்து எடுத்துக்கலாம் தேவைப்பட்டால். அப்படியே இன்னும் இந்த சைடு வந்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எக்கச்சக்கமான ஜெர்சிங்க வந்து இருக்குங்க. ஹெச்எப்புங்க பார்ப்போம். அது அந்த சைடு பொறுமையாக ஃபஸ்ட்டு ஹெச்எப்புங்க இதுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். இதுங்கெல்லாம் வந்து பெரிய கிடாரி பாருங்க, கொம்போட தான் இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரி. இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்லியிருக்கேன். சனைக்கு வர ஸ்டேஜ் தான். எல்லாம் மீடியம் சைஸில் வந்து இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து வந்தாலே சனைக்கு வந்துடும். இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. பேசி எதை அனுசரித்து வந்து எடுக்கலாம். அதை விட்டிங்களா இங்கே வந்து ஒரு சவலை டைப்பில் வந்து இதுவும் நல்லா இருக்குது. என்ன ஃபுல்லாக கவர் பண்ண முடிய மாட்டேது. ஏன்னா வந்து சுற்றியே மாடுங்க. அதில் வந்து அந்த சைடு இந்த சைடு திரும்ப முடிய மாட்டுது. முச்சாணி கயிறு போடுறாங்க. இங்கே வந்து ஒரு அலை பிளாக் டைப்பில் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய கிடாரி தான் இதுங்கெல்லாம். இதெல்லாம் எந்த ஒரு கிடாரினா?
நல்லமல்லி. நல்லமல்லி.
நல்லம்பள்ளி. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் கிடாரிங்க?
இது சனி ஒரு ரெண்டு மாதம் ஆகும்.
சனிக்கு வரைக்கும் இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். எல்லாம் போடி தான். ஸோ கொம்பு வந்து கிடையாது. சனிக்கு வரதுக்கும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ஆகுன்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரி. இது வந்து செவலை டைப்பில் இருக்குது. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. அதே வந்து செவலை
செவலை வந்து பதிமூணு சொன்னாங்க.
பதிமூணு. ஸோ ஜெர்சி இதில் செவலை நல்லா இருக்குது. இதெல்லாம் பேசி அனுசரித்து வந்து எடுக்கலாம். நல்லா கிடாரிங்க தான், பெரிய பெரிய கிடாரிங்க. எல்லாம் வளர்ப்புக்கு வந்து அருமையான கிடாரிங்க. கொஞ்சம் கிராஸ் மாதிரி தான். ஸோ எல்லா ஊருக்கும் எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும். இந்த மாதிரி வந்து கிடாரிங்க வந்து எடுத்தீங்க எல்லாம். இல்லை இங்கே வந்து ஜெர்சிங்க தான். கொஞ்சம் செவலை டைப் இது ஒன்று இருக்குது. அந்த ரெண்டு ஜெர்சி இருக்கலாம். கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க தான் எல்லாமே ஒவ்வொன்றுமே. எல்லாம் நல்லா சனைக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்குங்க. அப்படியே விசாரித்து பார்ப்போம். ஆலா பிளாக்கு, ஆலா பிளாக் ரெண்டு இருக்குது, ஜெர்சியில் ரெண்டு இருக்குது. எல்லாம் நல்லா நல்ல கிடாரிங்களை தெரியுது. கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
எல்லாம் இங்கே லோக்கல் சந்தை தான்.
இங்கே லோக்கல் தான்.
லோக்கல் தான். இங்கே லோக்கல் வாங்கிட்டு வந்து விற்க
இல்லை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுமா?
ஒரு வருஷம் கன்று தான் ஆகும் ஆவரேஜாக.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆவரேஜாக ஒரு வருஷம்.
இதெல்லாம் வந்து இது என்ன ரகம் வருது இதெல்லாம்?
இது ஜெர்சி, ஜெர்சிலே கிராஸ் டைப்பு
ஜெர்சி கிராஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஆலா பிளாக்கு எல்லாம் வந்து ஒம்பது பத்து.
ஆவரேஜ். இது ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் ஆகும். ஆலிமீறி கீழே ஆகாது. எவ்வளோ நேரம் மேலே தான் ஆலிமீறி காசு கொடுத்துட்டான்.
இப்போ இதுவெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
பதினேழாயிரம் சொல்கிறேண்ணா.
எவ்வளோ?
பதினேழாயிரம் சொல்லுவேன்.
பதினேழு சொல்லியிருக்கீங்க. சரி சரி. அதே இந்த பிளாக்கெல்லாம்
இது ஒரு பத்து ரூபா.
பத்து ரூபா வந்து கொடுத்துருவீங்க.
ஆ
இதெல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்னா?
ஒரு பத்து குட்டி கொண்டு வந்தாங்க.
பத்து. ஏ சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஒரு நாலு குட்டி.
பரவாயில்ல. ஏன்னா மார்க்கெட் இந்த வாரம்
ரொம்ப கம்மி டல்லு. பல பணம் போகுது.
பணம் போகுது கையில இருந்து. ஆஹா
எல்லாம் மாட்டுக்கு ரெண்டாயிரம் போகுது
ஆஹா சரிதான்.
குறைஞ்சதுக்கு.
ஆ இப்போ ரேட்டு கம்மின்றீங்க மார்க்கெட்டு.
கம்மி.
ஆ
கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு ஆள் வரல.
ஆ ஸோ வியாபாரமே வந்து இல்லைன்றாங்க. கையில் இருந்தால் காசு போகுதுன்றாங்க.
ஆமாம்,
சரி, வாரம் வாரம் வருவீங்களாண்ணா நீங்கள்?
வாரம் வாரம் வாரங்க.
சரி சரி. ஆ
வாரம் வாரம் ரொம்ப அப்படியே சப்புன்னு இருக்குது சந்தை.
ஆஹா சரி சரி.
ஜனம் வந்தால் தானே வாங்குறதுக்கு.
ஆ மாடுங்க வருது, ஆளுங்க வருதெல்லாம். சரி,
ஆ பாரு, அதை ஆ அத்திர கூட
எல்லாம் பத்து பத்தரை அந்த ரேஞ்ச் வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து பேசியதே வந்து எடுக்கலாம்.
என்ன வச்சமாக.
எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. நிறைய கிடாரிங்க வந்திருக்கு. ஆனால் வந்து மார்க்கெட்டு தான் வந்து எதுவும் இல்லைன்றாங்க. ஏன்னா வந்து வாங்குறவங்க கம்மியாக வந்திருக்காங்களாம். அப்படியே பார்ப்போம். இது நல்லா பாருங்க, நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். நல்லா பிளாக்கு, நல்லா இங்கே மட்டும் ஒயிட் நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அதை? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இதை?
நான் பன்னெண்டு ரூபா சொன்னேன்.
பன்னெண்டு ரூபா சொல்லியிருக்கீங்க. ஆ ஸோ பன்னெண்டு வேலை சொல்லியிருக்காங்க.
வேணுமா? உங்க வீட்டில் அடிமை
பேசி இதை வந்து எடுத்துக்கலாம். நல்லா பிளாக் மாதிரி தான். ஒயிட் அப்படியே அந்த நெத்தியில் மட்டும் ஒயிட் சேர்ந்துருக்கு.
எக்கச்சக்கமான கன்றுங்க ஜெர்சி கிடாரிங்க. இந்த ஜெர்சியே வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் போட்டுருவோம். ஏன்னா வந்து அவ்வளோ இருக்குங்க ஜெர்சி. இதில் ஹெச்எப் வந்து தனியாக வந்து அதை பார்ப்போம். இதெல்லாம் வந்து இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ஒயிட், இது வந்து ஹெச்எப் தான். நான் நீரோட்டம் கம்மி, நல்ல கலர். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாரி தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது? இது ஹெச்எப் ஹெச்எப்
இருபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
இருபத்தி நாலு. எந்த ஒரு சைடு இது? சித்தூர். சித்தூரா? இருபத்தி நாலு. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து இருக்குது. அதெல்லாம் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் சனைக்கு வந்துடும்.
மூணு நாலு மாதத்துல
ஆ நல்லா ஒரு மூணு நாலு மாதம் வந்து சனைக்கு வரும். கலர் நல்லா இருக்குது. இன்னும் உடம்பு ஏறிச்சுன்னா நல்லா அருமையாக இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தி நாலு சொல்லியிருக்கீங்களா? முன்ன முன்ன தருவீங்க. ஆ ஆ சரி சரி. நல்லா அதில் நம்ம வந்து பேசி தான் வாங்கலாம்.
கருப்பண்ணம் கூட இருந்தா அடிக்கிறான். கருப்பண்ணம் கூட இருந்தா அடி.
எல்லாம் வந்து இதுங்களும் வந்து கொஞ்சம் பெரிய கிடாரி தான். என்ன சுழி என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஒரு சில சுழி சென்டரில் இருக்கணும். அதெல்லாம் ஒரு சுழியும் தான் எடுத்துகிட்டு போயிடும். ஒரு சில ஏரியாவில் தான் சுழி கரெக்டாக பார்ப்பாங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபாய் சொன்னோம்.
பன்னெண்டு சொல்லியிருக்கீங்களா? ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா அந்த வாரம்? ஸோ
சொல்லு, புரியுது புரியுது. நாங்க வாங்க.
பன்னிரெண்டு சொல்லியிருக்காங்க. பேசி தான் அனுசரித்து எடுக்கலாம். நல்லா வந்து வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய கிடாரி தான். நல்லா இருக்கும் கொஞ்சம் மீடியம் சைஸில். ஸோ இதுதான் மார்க்கெட்டு சந்தை நிலவரம்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஜெர்சிலாம் எடுத்தீங்களா உங்களுக்கு வந்து பத்து ஒம்பது ஆறு ஏழு அந்த மாதிரி ரேட்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்தீங்களா அஞ்சு ஆறு பத்தாயிரத்துக்கு கொஞ்சம் நாள் மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து ஜெர்சியை பொறுத்த வரைக்கும். ஹெச்எப்னா மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஒரு ஏழு எட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். எட்டாயிரம் ஒம்பதாயிரத்துலேருந்து. சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்களா. இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நம்ம வந்து ஹெச்எப் வந்து பார்ப்போம். அதை வந்து இதுக்கு முன்னே ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருப்பேன் ஹெச்எப் மட்டுமே. அதை வந்து பார்க்கலாம் வந்து பாருங்கள். இது வந்து பார்ட் டூ வீடியோஸ் தான். பார்ட் ஒன் வந்து போட்டிருப்போம். அதை வந்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டை. வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. தருமபுரி மாவட்டம், நல்லா பெரிய சந்தை.